திருப்பரங்குன்றம் மலையிலே தர்கா மேலே இருக்கின்றது. இந்த தர்கா இருப்பதால் இந்த மலை சிக்கந்தர் மலை என்றுதான் காலங்காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர். அதுபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் பொதுவானவர். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான்.
இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க இவங்கெல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றார், இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஊற்றுள் எல்லாம் தலை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு.
அன்னம்பகு குர்விதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது. எண்பது இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பார்ப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கிறோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிடுறாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க. ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன், எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவில். தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டுல பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான்.
எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible, but I will not accept Bible. I respect Islam, but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற. உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் அந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு எச்சரிக்கை கொடுத்து இந்த மீட்டிங் என்னுடைய பேச்சை நான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குரங்கு கையில ரெண்டு ஆப்பத்தை கொடுத்த மாதிரிங்க ஐயா. ரெண்டு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம். ஒரு ஆப்பத்து பேரு முஸ்லீம், இஸ்லாம், இன்னொன்னு பேரு கிறிஸ்டியன். இன்னைக்கு திமுக எப்படி விளையாண்டுட்டு இருக்குன்னா, நீ கொஞ்சம் இந்த அப்பத்தை கடி, நீ கொஞ்சம் இந்த அப்பத்தை கடி, நீ கொஞ்சமா கடி, நீ கொஞ்சமா மட்டும் கடிப்பா, இது ரெண்டையும் நேர்படுத்திக்கிட்டே வர்றேன். கடைசியில குரங்கும் இருக்காது, இரண்டு அப்பமும் இருக்காது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய சமுதாயமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியே தூக்கி போட போறாங்க. அதை கண்கூடாம நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் நடக்கும். சிறுபான்மை பெரும்பான்மை எல்லோரும் தீவிரவாதத்துக்கு எதிராக இணைய வேண்டும். கும்பமேளால போய் அத்தனை பேர் குளிக்கிறாங்க. எதற்காக நம்முடைய முன்னோர்கள் கும்பமேளா கும்பமேளான்னு வச்சிருக்கிறாங்க ஐயா? அங்கே ஜாதி கிடையாது. எந்த ஜாதி நீ வீட்டுக்குள்ள சொன்னாலும் கும்பமேளால வந்து ஒரே தண்ணியில தான் நீங்க ஒன்னா இருக்கணும். எந்த இடத்துல எப்படி சுத்தினாலும் உங்களுடைய மொழி என்னவா இருந்தாலும் இந்த மூன்று ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வரும் பொழுது மொழியெல்லாம் தாண்டி ஒரு இந்து என்கின்ற உணர்வுல, பாரதிய உணர்வுல நீ வர்றேன்னு ஒரு செய்தியை சொல்வதற்காக. அதற்குத்தான் இத்தனை ஆண்டு காலமாக மொழி தெரியாம இத்தனை பேர் போறாங்க, அலகாபாத்துக்கு போறாங்க. ஒரு ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளால ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பங்கேற்கின்றார்கள். காரணம், இந்த நாட்டுல ஒரே ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த கலாச்சாரம் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய கலாச்சாரம். அதற்கு இந்துத்துவா என்கின்ற பெயர்.
உடனே என்ன சொல்லுவாங்க, சனாதன தர்மம்னு ஏதோ ஆகாத வார்த்தை. காலத்தை கடந்து நிற்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம். அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, எப்பொழுதும் இருக்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம். இஸ்லாம் மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம். கிறிஸ்துவ மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம். அனைவரையும் உள்ளடக்கக்கூடியதுன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி தமிழகத்தில் அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் சனாதன சனாதானிகள். சனாதானிகள்னா தப்பான வார்த்தை. இதையும் சாதாரண மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்குதுங்க ஐயா. நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவன் கிடையாது. இஸ்லாமிய தீவிரவாதியை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம பேசல, ட்ரம்ப் இன்னைக்கு பேசுறார், மோடி ஐயாட்ட பேசுறார், இஸ்லாமிக் ரேடிகலைசேஷன்ங்கிறார். மியூனிக்ல, ஜெர்மனியில மியூனிக்குங்க ஐயா, இன்னும் மூன்று நாட்கள்ல செக்யூரிட்டி கான்பரன்ஸ் நடக்கிறது. உலகத்தினுடைய தலைவர்கள் மியூனிக் போவாங்க. நேத்து ஒருத்த கார் எடுத்துட்டு வந்து பொதுமக்கள் மேல ஏத்தி முப்பது பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஜனவரி ஒன்றாம் தேதி அமைதியான முறையில புத்தாண்டை கொண்டாடுவதற்காக மக்கள் இருக்கிறாங்க. நியூ ஆர்லியன்ஸ்ல அமெரிக்கால ஒருத்த காரை ட்ரக் எடுத்துட்டு வந்து அடிச்சு பதினஞ்சு பேர் இறந்தாங்க, நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஏன் உலகத்துல மட்டும் இந்த தீவிரவாதம் என்று சொல்லும் பொழுது ஒரு மதத்தை சார்ந்த அந்த மதத்தை பற்றி புரியாத சில நபர்கள் எதற்காக இந்த எக்ஸ்ட்ரீம் மெஷர்ஸ் எடுக்கிறாங்க? என்னுடைய மதத்தை நீ சார்ந்தவன் இல்லை என்றால் அவர்களுக்கு தீவிரவாதியாக நாம் தெரிகின்றோம். அதையெல்லாம் பேசி பேசித்தாங்க ஐயா மாத்தணும். குழந்தைங்கிட்ட பேசணும், எல்லாத்துக்கிட்டையும் பேசணும். மே இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில அரசு நடத்துதோ இல்லையோ, நீங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, ஆன்டி டெரரிசம் டே பிளட்ஜ் எடுக்க வைங்க எம்ப்ளாய். நீங்க ஒரு சின்ன ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, மே இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரவாதத்துக்கு எதிரான சங்கல்பத்தை நீங்க எடுங்க. இல்ல தனி மனிதனா இருக்கிறீங்க, வீட்டுல நாலு பேர்த்த சேர்த்தி பயங்கரவாதத்துக்கு எதிரான சங்கல்பத்தை நீங்க எடுங்க. அது மட்டும்தான் மக்களுக்கு இந்த உணர்வு வர வர பயங்கரவாதத்தை ஒழிப்பது. என்னதான் மோடி அவர்கள் எவ்வளவு விஷயத்தை இந்தியாவிலே செய்தாலும் ஒரு தனி மனிதன் பயங்கரவாதத்துக்கு எதிராக நிற்க ஆரம்பிக்கும் பொழுது இடம் இல்லாமல் பயங்கரவாதம் காணாமல் போகும். அது நம்மளால செய்ய முடியுங்க. அதனாலதான் ஒரு ஒரு ஆண்டும் இந்த இடத்துல இருக்கின்றோம், சங்கல்பத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பொறுமையை சோதிக்காம இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட இன்னும் பல ஆண்டுகள் நடக்கும் ஐயா. இல்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டோம், நினைவு கம்பம் இங்க கட்டிட்டோம், நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு இறந்து போன ஐம்பத்தி எட்டு உயிர்களுக்கு, காவல்துறை நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் பென்ஷன் கொடுக்கிறோம். இதற்கு முன்பு நாம் பேசி இருக்கின்றோம். மாதாந்திர பென்ஷன் நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். காரணம், தீவிரவாதம் என்பது ஒரு தவறான மனிதன் தன்னுடைய மதத்தை தவறாக புரிந்து கொள்ளும் வரை தீவிரவாதம் என்பது அந்த மண்ணில் இருக்கும். அதற்கு பாதுகாவலராக வேட்டை நாய்களாக இருக்க வேண்டிய பொறுப்பு நாம் மட்டும்தான். அதை ஒரு ஒரு வருஷமும் உணர்ந்து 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 யாரோ ஒருத்தர் ரேடிகலைஸ் ஆகாம, யாரோ ஒருத்தர் தப்பான நெரேட்டிவ் செட் பண்ணாம இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு பாதையில எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுக்கும் இருக்கிறது.